Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன ரெசிபின்னா சுவரொட்டி தாங்க. சுவரொட்டி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாங்க இப்போ அந்த சுவரொட்டி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் அந்த சுவரொட்டியிலேருந்து வர ஸ்மெல்லை பார்த்துட்டு சாப்பிட மாட்டாங்க. அதை நம்ம கடித்து சாப்பிடும்போது அதுலேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அதுக்காகவே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு சுவரொட்டி எடுத்துருக்கோங்க. இந்த சுவரொட்டியை வாங்கிட்டு வந்து லைட்டாக தண்ணியில் கழுவிட்டு, பச்சை தண்ணியில் கழுவிட்டு நல்லா சூடான தண்ணியில் இந்த சுவரொட்டியை சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வச்சிடணும். நம்ம பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதை எடுத்தோம்னா அதுலேருந்து பிளட்லாம் வராது. நம்ம அப்படியே கட் பண்ணும்போது அதுலேருந்து பிளட்டாக வரும் இல்லையா? அதனால் நம்ம சுடு தண்ணியில் சேர்த்துட்டு கட் பண்ணுறதுனால அந்த மாதிரி வராது. இப்போ பதினஞ்சு நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம லைட்டாக அது மேலே தோல் மாதிரி இருக்கும், அதை உரிச்சிட்டு செஞ்சோன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த தோலோடு சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். லைட்டாக தான் இருக்கும் அது மேலே இருக்கிற தோல். அது நல்லா உரித்து எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு தோல் இருந்தது. இப்போ இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். சுவரொட்டி நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இந்த சைஸ்க்கு தான் சுவரொட்டியை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை அப்படியே நம்ம கடாயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்க்குறேன். மிளகுத்தூள் நல்லா காரமாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதனால் மிளகுத்தூளும் உப்பு மட்டும்தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நிறைய சேர்த்துட வேண்டாம், உப்பு பார்த்து சேருங்க. கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சோன்னா சுவரொட்டி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுங்க. இப்போ மிளகுத்தூள் உப்பெல்லாம் சேர்த்து இது ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இது சிம்மில் வச்சாச்சு. இதை நல்லா வேகட்டும். நம்ம வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். நான் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுவரொட்டி நல்லா வெந்துருச்சுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு நாளாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.